பல தடவை பார்த்திருக்கிறார்கள். அப்படி ஒரு நாள் கனவில் சொர்க்கத்தை கண்டதற்கு பிறகு அங்கே பார்த்த சில காட்சிகள் நபிகளுக்கு ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் தந்தது. தன் துணைவியாரிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிர்ந்துகிட்டார்கள். யார் அது? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. இன்னி உரீத்துல் ஜன்னா, சொர்க்கம் எனக்கு காண்பிக்கப்பட்டது. ஃபஸமிஅத்து ஃபீஹா குர்ஆனன் யக்ரஉ, சொர்க்கத்திற்குள்ளே நான் பார்க்கிறேன் யாரோ ஒருவர் உட்கார்ந்து குர்ஆன் ஷரீஃபை ஓதிக்கொண்டிருக்கிறார். குர்ஆன் ஷரீஃப் ஓதக்கூடிய அந்த வார்த்தை, அவருடைய அந்த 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 லஹ்ஜா, அதனுடைய அந்த அமைப்புல ரொம்ப இனிமையாக இருக்கிறது. நான் கேட்கிறேன், ஃபகுல்து, நான் கேட்டேன், மன்ஹாதா, யார் இங்கே உட்கார்ந்து குர்ஆனை ஓதுகிறார்? சொர்க்கத்துக்குள்ள அருள்மறையை அழகான குரலிலே இனிய குரலிலே ஓதுபவர் யார்? அப்ப எனக்கு அந்த சொர்க்கத்துல சொன்னாங்க, ஹாரிசத்து இப்னு நோபான், உங்கள் தோழர்களில் ஒருவர் ஹாரிசா தான் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்திலேயே சொன்னார்களாம், கதாலிக்கல் பிர் கதாலிக்கல் பிர் வகான அபர்ரன் நாசு பி உம்மி. நன்மை என்றால் இப்படித்தான் இருக்கும், நன்மை என்றால் இப்படித்தான் இருக்கும். ஹாரிசா என்பவர் என் தோழர்களில் ஒருவர் தான், ஆனால் தன் தாயின் மீது அளவு கடந்த அன்பும் அக்கறையும் கொண்டவர். தாய்க்கு செய்ய வேண்டிய உபகாரத்தை கொஞ்சமும் குறைவில்லாமல் மிகச்சரியாக செய்தவர். வெறுமனே தாயின்னா தாய் மட்டும் அர்த்தம் இல்லை, தந்தையும் தான், அத்தாவையும் தான் குறிக்கும். அத்தா அம்மா ரெண்டு பேர்த்தையும் தான் குறிக்கும். ஆனா இங்கே அவர் அவருடைய தகப்பனார் இல்லை, தாயார் மட்டும்தான். தாயாருடைய வளர்ப்பிலே வளர் வளர்க்கப்பட்டார் ஹாரிசா. கூடுதல் கவனம் தாயின் மீது. அம்மா சொல்லிட்டாங்கன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. அம்மாவை அவ்வளவு தூரம் கவனித்துக் கொண்டார். குறிப்பாக அந்த பெண்மணியின் கடைசி காலத்தில், அவர்களின் வயோதிக காலத்தில், அடுத்தவரின் உதவி தேவை என்கின்ற நிலையில் இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் அவ்வளவு அக்கறையோடு அவர் பார்த்துக் கொண்டார். அந்த நன்மையின் வெளிப்பாடு இப்படித்தான் இருக்கும். அவர் இன்னும் சொர்க்கத்துக்கு வரல, அவர் ஊர்ல மதீனா தான் இருக்காரு, அவர் இன்னும் இறந்து போகல, அவர் இன்னும் மதீனால தான் வசிச்சுட்டு இருக்காரு, வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனா அல்லாஹ் நபிக்கு காட்டினா இந்த ஹாரிசா தன் தாய்க்கு மிகச்சிறந்த பிள்ளையாக இருந்ததினாலே, தன் தாயினுடைய நூறு சதமான துவாவிற்கு உரித்தவராக இருந்ததினாலே இவர் போகும் இடம் இதுதான். யாருக்கு அல்லாஹ் காண்பிக்கிறான்? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவின் வழியாக காண்பித்தான். எனவேதான் நான் சொன்னேன், நாம் செய்யும் நன்மை கூட நமக்கு கனவின் வழியாக உணர்த்தப்படும். கனவின் வழியாக உங்களுடைய நன்மைகளில் தூய்மை இருந்தால், மிகச்சிறந்த இஹ்லாஸ் அதிலே கலந்திருந்தால், முகஸ்துதியை விட்டு பாதுகாப்பு பெற்றிருந்தால், ஹாலிசன் லில்லாஹ், அல்லாஹ்விற்காக வேண்டி மட்டுமே என்கின்ற அந்த மனப்பான்மையோடு அது நிறைந்து நிறைந்திருந்தால் அல்லாஹ் அதனுடைய அங்கீகாரத்தை கனவின் வழியாக கூட காண்பிப்பான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், நாங்கள் தற்புகழை விரும்பவில்லை. ஏதாவது ஒரு காரியம் பண்ணா எங்களை புகழணும், நாலு பேர் எங்களை பாராட்டணும், நாலு பேர் எங்களை அங்கீகரிக்கணும் அப்படின்னு நாங்க விரும்பலாம் கிடையாது. ஆனா யதார்த்தமாக நாங்கள் செய்யும் செயல் மனித மனங்களில் மகிழ்ச்சி ஏற்படுத்தி புகழை அது வெளிப்படுத்துகிறது. நல்ல நல்ல விஷயம் செய்யறாங்களே, அவர் மாதிரி உண்டா, சிறப்பான ஒரு செயல் செய்கிறாரே, சிறப்பான ஒரு காரியத்தை குடும்பத்துல செஞ்சிருக்கிறாரு, பிள்ளைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்திருக்காரு, சமுதாயத்துக்கு இப்படி செஞ்சு கொடுத்திருக்காரு என்று யாரும் சொல்லி எல்லாம் சொல்ல சொல்லவில்லை, தானாக பேசுகிறார்கள். அதே போன்று அப்படி பேசுவதை செய்தவர், அந்த காரியத்தை செய்தவர் விரும்பவும் இல்லை, யதார்த்தமாக அவர் காதிலே வந்து விழுகிறது. இப்படி இருந்தா நாங்க என்ன பண்ணணும்னு கேட்டாங்க சஹாபாக்கள். இப்ப ரசூல் சொன்னாங்க, அவர் சொர்க்கவாதி என்பதற்கு அல்லாஹ் முன்கூட்டியே அறிவிப்பு செய்யறாங்க. அவர் சொர்க்கவாதி என்பதற்கு அல்லாஹ் முன்கூட்டியே அவர் காதில் அதை கேட்க செய்கிறார். அவர் செய்கிற செயல் மக்கள் மனங்களிலே மகிழ்ச்சியையும் திருப்தியையும் அங்கீகாரத்தையும் ஏற்படுத்தி மனித மனங்களிலும் அவருடைய நாவுகளிலும் அதை ஏற்றுக்கொள்ளும் விதமாக பேச வைத்து அதன் வழியாக அவருடைய அமால்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகிறது என்றும் அவர் சொர்க்கத்திற்கு தகுதி மிக்கவராக மாறிப்போய் கொண்டிருக்கிறார் என்பதையும் அல்லாஹ் அவருக்கு காதிலே கேட்க செய்கிறான் என்றார்கள் பெருமானார். அப்ப சில விஷயங்களை அல்லாஹ் நம்ம காமிச்சிருவான், துன்யாலே காமிச்சு. அதனால காமிச்சிட்டான்றதுனால அதை சொல்லி பெருமை வீத்திட்டு இருக்கிறதுக்குரிய நிலை அல்ல. அதை சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய மனநிலையிலே மனிதர்கள் இருக்கக்கூடாது என்பது தனிக்கதை. ஆனாலும் அல்லாஹ் காண்பிப்பான். எனவேதான் சொன்னேன், கனவின் வழியாகவும் காண்பிப்பான். நாம் செய்யக்கூடிய நன்மைகளை அல்லாஹ் அங்கீகரிக்கிறானா இல்லையா என்பதை கனவின் வழியாகவும் காண்பிப்பான். ஹதீஸிலே வந்திருக்கிறது, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிட்டு இருந்தாங்க. புகாரி ஷரீஃபில் இந்த ஹதீஸ் இருக்கிறது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பேசுகிறார்கள், யா பிலால் ஹத்திஸ்னி பி அர்ஜாமலின் அமில்தஹு இந்தக ஃபில் இஸ்லாம். இஸ்லாத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு எத்தனையோ நல்லவர்கள் நீங்க செய்தீங்க, ஆனா எனக்கு ஒரு விஷயத்தை சொல்லி தரணும். நீங்க ஏதோ பிரத்யேகமா சில விஷய காரியத்தை செய்த மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னு கேட்டா, இன்னி சமிஅத்து லைலல் பா லைலத்தல் பாரிஹா ஹஷஅத்தன் அலைக பைன யதைய ஃபில் ஜன்னா. பிலால் அவர்களே, சொர்க்கத்தை அல்லாஹ் எனக்கு கொண்டு போய் கூட்டி கொண்டு சுத்தி காண்பித்தான். சொர்க்கத்திலே அல்லாஹ் எனக்கு இப்படி ஒரு சத்தத்தையும் கேட்க செய்தான். நீங்கள் நடந்து போகக்கூடிய அந்த காலின் ஓசையை, நீங்கள் மாட்டியிருந்த செருப்பினுடைய அந்த சத்தத்தை அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்திலே இது பிலால் அணிந்திருக்கக்கூடிய செப்பல், அவர் நடந்து வரக்கூடிய நடையின் அந்த அந்த சப்தம் தான் என்பதை எனக்கு அல்லாஹ் காண்பிக்க செய்தான்.
எனக்கு சொர்க்கத்தை காண்பித்தான். சொர்க்கத்தை காண்பித்ததோடு சேர்த்து நீங்களும் சொர்க்கத்துக்கு தான் வரப்போறீங்க என்ற செய்தி மட்டுமில்ல, நீங்க சொர்க்கத்துல நடந்து உல்லாசமாக போகக்கூடிய அந்த நடையை, அந்த நடையில் கேட்கக்கூடிய அந்த சத்தத்தை அல்லாஹ் என்னை கேட்க செய்தான். ஏதோ ஒரு பிரத்யேகமான ஒரு நல்ல அமல் உங்கள்ட்ட இருக்கு போல தெரியுது, அதனாலதான் அல்லாஹ் என்கிட்ட கூப்பிட்டு காமிக்கிறான். என்ன செய்றீங்க நீங்க சொல்லுங்களேன். நான் அதில் செய்யுதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப அடக்கத்தோடு சொன்னார்கள். நாம இருந்தா அவங்க நான் வந்து நாற்பது வருஷமா தஹஜ்ஜத்தை விடுறதே கிடையாதுங்க, கொடுத்தா கொடுத்துக்கிட்டே இருப்பேன், நிக்கிறதே கிடையாது. ஃபர்ஸ்ட் சஃப்ல இமாமுக்கு நேர் பின்னாடி நின்று எத்தனை வருஷமா தொழுக தெரியுமா? ஐயோ ரமதான்ல மட்டும் எம்பிட்டு தருமோ எம்பிட்டு தருமோ அப்படின்னு நம்ம புகழ தள்ளி இருப்போம் பேசி. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு நாயகத்தின் தோழர்களாச்சு, ரொம்பவும் அடக்கத்தோடு சொன்னார்கள். மா அமலுன் அமில்துஹு அர்ஜா இந்தி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் திருத்தூதர்களே, என்னிடத்தில் அப்படி ஒண்ணும் பெரிய அமல்லாம் இல்லையே, சொர்க்கத்தை வாங்கி தர்ற அளவுக்கு உண்டான பெரிய அமல்லாம் நான் தொடர்ச்சியா செய்யற மாதிரி தெரியலையே, ஆனா ஒன்னே ஒண்ணு என்கிட்ட நான் ஃபாலோ பண்ணிருக்க மாதிரி எனக்கு தெரியுது, வேற ஒண்ணும் இல்ல நபியே, நான் என்னுடைய ஒரு நாள்ல டேல எனக்கு எப்ப நாளும் அது ராத்திரி ஆகட்டும் பகலாகட்டும் எனக்கு ஒது முறிஞ்சிருச்சுன்னு சொன்னா உடனே நான் ஒது செஞ்சிருவேன், ஒதுவை புதுப்பித்துக் கொள்வேன். ஒது செஞ்சு முடிச்ச கையோட நான் என்ன செய்வேன்னா, இல்லா சல்லை துல்லப்பி மா குத்திரலியனு சல்லிய, ஒது செஞ்சு வந்துட்டு நேர வந்து அது பள்ளியாசலாகட்டும் வீடாகட்டும் வேற எந்த இடமாகட்டும் ரெண்டு ரக்கா ஒதுவுக்கான தஹியத்து செஞ்சிருவேன். ஒது செஞ்சதுக்காக வேண்டி உண்டான காணிக்கை இரண்டு ரக்காய் தொழுது விடுவேன். இது நான் என்னுடைய டே லைஃப், என்னுடைய லைஃப்ல உங்கள்ட்ட நான் கேட்டதுல இருந்து அப்படியே இதை ஃபாலோ பண்ணிட்டு வரேன், விட்டதே கிடையாது. இரவில் எனக்கு ஒது பிரிந்து விட்டாலும் எழுந்து நான் மறுபடியும் என்னுடைய சுய தேவையை முடித்து விட்டு உறக்கச் செல்வதற்கு முன்னால் ஒது செய்து விட்டு ரெண்டு ரக்காய் தொழுது தான் படுப்பேன் எப்பனாலும். இதை பின்பற்றுன்னு சொன்னாங்க பாத்தீங்களா? அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த தொடர் சிறு அமல் சின்ன அமல் தான் உங்களை சொர்க்கம் வரை உயர்வானவராக என்னிடத்திலே காண்பிக்க வைத்திருக்கிறது. இந்த சின்ன அமல் தான் நாம் நினைக்கிறோம் சாதாரண விஷயம் தானே சொல்லி, சலாம் சொல்றது பெரிய காரியமா, ஊர் உலகத்துல இல்லாத சலாமா எத்தனை பேருக்கு சலாம் சொல்றோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அந்த சலாம் தான் நம்மை அல்லாஹ்விடத்திலே சலாமத்தோடு கரை சேர்ப்பதற்கு வழி செய்யும். சின்ன விஷயம்தான். நபி சொன்னார்களே, நீங்கள் அதை தொடர்ச்சியாக பின்பற்றுங்கள், அதுதான் உங்கள் வாழ்க்கையை துன்யாவையும் ஆஹிராவையும் அர்த்தமுள்ளதாக மாற்றும். நான் சொல்ல வரும் செய்தி ஒன்றுதான், நாம் செய்யக்கூடிய செயல் நன்மைகளாக இருக்கும் பட்சத்திலே அல்லாஹ் நமக்கு கனவின் மூலமாகவே காட்டுவான். அதே தீமையாக இருக்கும் பட்சத்தில் அதையும் அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டுவான், தெளிவுபடுத்துவான். சஹாபாக்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் ஒரு நாள் பேசும் பொழுது சொன்னார்கள், யா மாஷரன் நிசா, பெண்கள் கூட்டமே, தசத்தத்ன, நிறைய நீங்க தான தர்மம் கொடுங்க. இன்னி உரீது குன்ன அக்ஸர மின் அஹ்லின் நார், அதிகமாக பெண்கள் நரகத்தில் இருப்பதாக நான் காண்கிறேன். பெண்கள் நிறைய பேர் நரகத்தில் உட்கார்ந்து நான் பார்க்கிறேன். நாங்க சஹாபா பெண்கள் ஆச்சு. உடனே கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், எதனால எங்களை நீங்க பாத்தீங்க நரகத்துல அதிகமா நாங்க ஏன் இருக்கிறோம்? சஹாபாக்கள் எல்லாம் சூழ்ந்திருக்கிற சபையிலே கேட்டவுடன் ரசூல் சொன்னாங்க, ரெண்டு காரியம் உங்களுக்கு இருக்குது. ஒண்ணு, துக்ஸிரனல் லிஅன வ தக்ஃபுர்னல் அஷீர், அதிகமா சாபம் விடுறீங்க, அதிகமான சாபம் உங்கள் நாவிலிருந்து வெளிப்படுகிறது. ஒண்ணு, கணவனுக்கு மாறு செய்தது நிறைய நடக்குது. வீட்டுக்காரருடைய பேச்சுக்கு அப்படி உல்டாவா நடக்கிறது, அப்படி நேர ஆப்போசிட்டா நடந்துகிறது. அந்த செயல்பாடு அதிகமா உங்கள்ட்ட வெளிப்படுறதா தெரியுது. எனவே அல்லாஹ் நரகத்தில் அதிகம் பெண்களை இருப்பதாக எனக்கு காட்டி கொடுக்கிறான். அந்த நிலையிலிருந்து நீங்கள் மாற வேண்டும் என்றால் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேளுங்கள், அதிகமாக தான தர்மங்கள் செய்யுங்கள், அல்லாஹ் அந்த நிலையை உங்களுக்கு மாற்றி தருவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ நன்மைகளாகட்டும், நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளாகட்டும், அல்லாஹ் அதை காட்டி விடுகிறான் கனவின் வழியாக. இப்ப நாம் கனவில் பார்க்கக்கூடிய விஷயங்கள் சில நேரங்களில் நம்மை அது சரி செய்வதற்காக வேண்டி அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட ஒரு வாய்ப்பாகவும் நாம் பார்க்க வேண்டும். இன்னும் சில விஷயங்கள் நமக்கு கனவில் காட்டப்படுகிறது, அல்லாஹ் இன்னும் என்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறான், இன்னும் நன்மைகளை எதிர்பார்க்கிறான். நல்ல விஷயத்தை பார்ப்பதை போன்று வச்சுங்க, உதாரணமா சொல்றேன், காபாவை தவாப் செய்வதை போன்று, புனிதமான அரஃபாவிலே தங்கியிருப்பதை போன்று, தொழுவதை போன்று, ஏதோ சில காட்சிகளை நம் கனவிலே நாமே நம்மையே பார்க்கிறோம். நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ் இன்னும் நம்மள்ட்ட இருந்து ஏதோ எதிர்பார்க்கிறான், காட்டி தர்றான், இன்னும் அவனிடத்திலே நெருங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். வைத்துக் கொள்ளுங்கள், நம்மை அச்சுறுத்துவதை போன்ற கனவாக இருக்கிறது, பயங்கரமான ஒரு காட்சியை பார்க்கிறோம், நம்மை பரிதவிக்கக்கூடிய நிலையிலே பார்க்கிறோம். அது அல்லாஹ் உணர்த்துவதாக நாம் கருதி கொள்ள வேண்டும். அல்லாஹ் என்னை சீர்திருத்த நினைக்கிறான், என்னை இன்னும் அவனுடைய வழியின் பக்கம் நெருங்கி வா என்று கூப்பிடுகிறான். உன் பாவத்தை குறைத்துக் கொள், உன்னுடைய வருமானத்தினுடைய வழிகளை சரி செய்து கொள், உன்னை நீ சரிபடுத்திக் கொள் என்று அல்லாஹ் எனக்கு சொல்ல விரும்புகிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் கனவு சொல்லுகிறது. ஹிஜ்ரி மூன்றாம் நூற்றாண்டிலே ஒரு பெரியவர் வாழ்ந்தார். அவருக்கு பெயர் அபூபக்கர் ஷிபிலி. இதை சொல்லி முடிக்கிறேன். அபூபக்கர் ஷிபிலி மிகச்சிறந்த சூஃபி வழிகளிலே கட்டுப்பட்ட ஒரு மிகச்சிறந்த இறைநேசர். ஜுனைதுல் பக்தாதி நாம் கேள்விப்பட்டிருப்போம். பக்தாத் மாநகரத்திலே வாழ்ந்த மிகப்பெரிய இறைநேசர், மிகப்பெரிய இறைநேசர் ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹுடைய காலத்திலே சமகாலத்திலே வாழ்ந்தவர்கள் ஹஜ்ரத் அபூபக்கர் ஷிபிலி ரஹ்மத்துல்லாஹ். இவங்க மௌத்தான பின்னாடி நிறைய சீடர்கள் உண்டு. ஈராக்கிலே வாழ்ந்தவர்கள், பக்தாத் மாநகரத்திலே வாழ்ந்தவர்கள். இவர்களிடத்திலே பாடம் பயின்று மார்க்கத்தை, அதே போன்று தசவுஃப் என்று சொல்லக்கூடிய அந்த சூஃபித்துவத்தை, அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதற்கான அந்த வழிகளை எல்லாம் தேடி அதை நோக்கி செல்லக்கூடிய வழியிலே எக்கச்சக்கமான சீடர்களை கொண்டவர்கள் இமாம் ஷிபிலி ரஹ்மத்துல்லாஹி. அவங்க மாணவர்கள்ல ஒருத்தவர் தன்னுடைய ஆசிரியர் ஷிபிலி ரஹ்மத்துல்லாஹுடைய மௌத்துக்கு பின்னாடி அவரை ஆசிரியரே கனவில் பார்க்கிறார், தன்னுடைய குருவை கனவில் பார்க்கிறார். பார்த்த உடனே கேட்டாராமா, கனவு பார்க்கிறவர், மா ஃபஅல பிக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களை எப்படி வைத்திருக்கிறான், அல்லாஹ் உங்களை எப்படி வச்சிருக்கிறான்? நிறைய விஷயம் சொன்னீங்களே, உலகத்துல சீர்திருத்தம் பண்ணீங்களே, எத்தனையோ மக்களுடைய உள்ளங்களை எல்லாம் சரி செஞ்சீங்களே, நேர்வழிப்படுத்துறீங்களே, பல பேரை அல்லாஹ்வின் பக்கம் கொண்டு வந்து கையை பிடிச்சு போய் சேர்த்து விட்டீங்களே, அல்லாஹ் உங்களை எப்படி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு மாணவர் கேட்கிறார். ஆசிரியர் ஷிப்லி ரஹ்மத்துல்லாஹ் மௌத்துக்கு பின்னாடி கனவிலே பதில் சொல்கிறார். அவ்கஃபனி ரப்பி பைன யதை, அல்லாஹ் தன்னுடைய பெரும் கிருபையினால் மன்னிப்பால் அவனுடைய அருளுக்கு கீழே என்னை வைத்திருக்கிறான். அல்லாஹ் தன் பெரும் கிருபையினால் அவனுடைய மன்னிப்பை கொண்டு தன் அருளுக்கு கீழே என்னை வைத்திருக்கிறான். அப்படியா? எப்படி உங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைச்சது அல்லாஹ்ட்ட கேட்டீங்களா அப்படின்னு மாணவர் கேட்கிறார். ஆமா கேட்டேன். அல்லாஹ்வே கேட்டான், ஷிப்லி நான் ஏன் உன்னைய மன்னிச்சேன் தெரியுமா சொல்றியான்னு கேட்டான். இப்ப நான் சொன்னேன், யா அல்லாஹ் நிறைய நல்ல அமல் செஞ்சிருக்கிறேன், அதனால தானே நீ எனக்கு நீ மன்னிப்பு கொடுத்த, உன்னுடைய அருளை கொடுத்த. அல்லாஹ் சொன்னா இல்ல அப்படின்னா. சரி, நான் என்ன செஞ்சாலும் இஹ்லாஸா செய்வேன், தூய்மையான மனதோடு செய்வேன், முகஸ்துதி எதிர்பார்க்க மாட்டேன், நாலு பேருக்கு பெருமை பேசணும்னு நினைக்க மாட்டேன், நான் தூய்மையா செய்வேன். அந்த தூய்மைக்கு நீ கொடுத்த சவாபா இது இல்ல. நிறைய ஹஜ்ஜுக்கு போயிருக்கேன் யா அல்லாஹ், நிறைய உம்ரா செஞ்சிருக்கேன், நிறைய நிறைய தொழுதுருக்கேன், நஃபீலு முஸ்தஹப்பு, நான் தொழாத தொழுகையே கிடையாது, அதனால தானே எனக்கு நீ மன்னிப்பு கொடுத்த. அல்லாஹ் சொன்னா கிடையாது, உன்னுடைய மார்க்கத்தை தேடி அதை பரப்புரை செய்வதற்காக நீ உலகத்துல பல தூரம் பயணப்பட்டிருக்க, நிறைய இடத்துக்கு போயிருக்க, பயணப்பட்டிருக்க. ஏன்? உன் மார்க்கத்தை படிக்க, படித்ததை பிறருக்கு சொல்லிக் கொடுக்க. சாதாரண விஷயம் கிடையாது. படிக்கிறதும் சரி, படிச்சதை மக்களுக்கு சொல்லி தர்றதும் சரி, அது உள்ளபடியே சாதாரண விஷயம் கிடையாது. அதை பற்றி தனியாக பேச வேண்டும். இவர் சொல்லுகிறார், இதனால் தான் நீ என்னை மன்னித்தாயோ, உன் அருளை எனக்கு கொடுத்தாயோ. அல்லாஹ் சொல்லுவான் கிடையாது, அதுவும் கிடையாது. நல்லவர்கள் பெரியோர்களுடைய தொடர்பை சகவாசத்தை நான் ஏற்படுத்திக் கொண்டேன். எனக்கெல்லாம் தெரியும், நான் மட்டும்தான், நான் எடுத்ததுதான் முடிவு, நான் போற பாதை தான் கரெக்ட் அப்படின்னு இல்லாம, நல்லவர்கள் என்று யாரு எனக்கு அல்லாஹ்வை நீ காண்பித்துக் கொடுத்தாயோ அவங்கள போய் சேர்ந்துக்கிட்டேன், அவர்களோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டேன், ஒரு சுகத்தை ஏற்படுத்திக் கொண்டேன். அந்த தொடர்பு தானோ உன்னுடைய மன்னிப்புக்கும் அருளுக்கும் காரணம். அல்லாஹ் சொல்லுவான் கிடையாது. பின்ன என்னதான் யாருதான் என்னை எப்படி நீ மன்னிச்ச, என்ன என்னுடைய என்ன மீது எப்படி நீ அருள் கொண்டாய், அதற்கு காரணத்தை சொல்லு என்று கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், இது வரலாற்று செய்தி. அல்லாஹ் சொல்லுவானாம், ஷிப்லி ஞாபகம் இருக்கா, பக்தாதில நீ வாழ்ந்து கொண்டிருந்தாய், கடுமையான குளிர்காலம் அது, குளிரிலே எல்லாரும் போர்த்தி கொண்டிருந்தார்கள், கிடைத்த போர்வையை கொண்டு கிடைத்த துப்பட்டியை கொண்டு மேனியை போர்த்தி கொண்டிருந்தார்கள். நீனும் அப்படி போர்த்தி கொண்டு ஒரு நாள் அதிகாலை ஃபஜர் தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு நடந்து போய் கொண்டிருந்தாய். அந்த நேரத்திலே ஒரு சின்ன குட்டி பூனை குளிரை தாக்க பிடிக்க முடியாமல் இந்த சுவரில் இருந்து அந்த சுவருக்கும், அந்த சுவரில் இருந்து இந்த சுவருக்கும் மாறி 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 குளிரை தாக்க முடியாம அப்படியே சுத்திக்கிட்டே இருக்குது. நீ என்ன செஞ்ச தெரியுமா? அந்த குளிரில் நடுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த குட்டி பூனையும் பார்த்து கையில் எடுத்து நீ போர்த்திருந்த அந்த போர்வைக்குள்ளே சுருட்டி உள்ளே மறைத்து வைத்துக் கொண்டார்.
நீ குளிருக்கு போத்திருக்க ஒரு போர்வை, அந்த போர்வைக்குள்ளே நீ அந்த குளிரிலே நடுங்கிக் கொண்டிருக்கிற பூனை பூனையை எடுத்து உள்ளே வைத்து மறைத்துக் கொண்டாய். ஞாபகம் இருக்கா ஷிபிலி? அல்லாஹ் கேட்டான். ஆ, ஞாபகம் இருக்கியா அல்லாஹ்? ஒரு நாள் அப்படி செஞ்சிருக்கேன். அல்லாஹ் சொன்னா, உன் வாழ்க்கை முழுக்க செய்த அமல்களை விட எனக்கு இதுதான் உன்னிடத்தில் பெருசாகப்பட்டது. எனவே இதை வைத்துத்தான் உன்னை மன்னித்தேன், இதை வைத்துத்தான் உனக்கு என்னுடைய அருளை கொடுத்தேன். கனவில் கண்ட அந்த சீடர் இதை தன் ஆசிரியர் தனக்கு சொன்னதாக இதை பதிவு செய்கிறார். இது இதை பற்றி பேசும் பொழுது உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய இரக்கம் அந்த சின்ன பூனையின் மீது ஏற்பட்டது, என் உள்ளத்தில் இருக்கும் இரக்கம் உன் மீது ஏற்பட்டு போனது, எனவே உன்னை மன்னித்தேன் என்று அல்லாஹ் சொல்வதாக இந்த செய்தியை வரலாறுகள் பதிவு செய்கிறது. அன்பான சகோதரர்களே, நான் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கார்கள், நமக்கு தெரியும், இரக்கம் காட்டுங்கள், நீங்கள் இரக்கம் காட்டப்படுவீர்கள். அன்பு செய்யுங்கள், உங்களுக்கு அன்பாளன் அருளாளன் அன்பை கொடுப்பான். நீங்கள் இருமாப்போடு இறுகிய உள்ளத்தோடு கடுகடுப்போடு நடந்து கொள்ளாதீர்கள், அல்லாஹும் உங்களிடத்திலே கடுகடுப்பாக இருமாப்போடு இறுகிய உள்ளத்தோடு நடந்து கொள்ளக்கூடும். எனவே பூமியில் இருக்கக்கூடிய எல்லோரின் மீதும் நீங்கள் கருணை காட்டுங்கள், அல்லாஹ் உங்கள் மீது வானிலிருந்து கருணை காட்டுவான் என்று பெருமானாரின் வார்த்தைக்கு இணங்க அவர் செய்த ஒரு சிறு செயலையும் கூட அல்லாஹ் கனவின் வழியாக காண்பித்திருக்கிறார். அதுதான் அவருடைய உயர்வுக்கும் மன்னிப்புக்கும் காரணம் என்பதையும் சொல்லிவிட்டான். எனவே நாம் காணக்கூடிய கனவு நம்மை நம்மை மேலும் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கி வைக்கலாம். சில நேரங்களில் நாம் பார்க்கக்கூடிய கனவு நாம் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காண்பித்து அதிலிருந்து வெளியே வா, நீ அல்லாஹ்வாக என் பக்கம் நெருங்கி வா, உன்னுடைய நிலையை மாற்றிக்கொள், உன்னுடைய அந்தஸ்தை உயர்த்திக்கொள், உன்னுடைய அமால்களை சரி செய்து கொள், உன்னுடைய நீயாத்துகளை எண்ணங்களை நீ சரி செய்து கொள், உன்னுடைய இன்ன பிற உலக ஆகிரத்தினுடைய காரியங்களை எல்லாம் இப்படி இப்படி சரியாக்கிக் கொள் என்று உணர்த்தக்கூடியதாகவும் கனவு இருக்கலாம். இதுதான் மேலே சொன்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தியாக இருக்கிறது. வல்ல அல்லாஹ் சிறந்த நல்லவங்களோடு வாய் வாழுகிற நல்ல வாய்ப்பை அல்லாஹ் வழங்குவானாக. பிறருக்கு பயன் தரக்கூடிய விதத்திலேயே அல்லாஹ் நம்முடைய ஹயாத்தை பாக்கியாக்கி வைப்பானாக. எனக்கு மட்டும் என்ற சுயநலத்தை கடந்து எல்லோருக்கும் என்னால் என்ன முடியும் என்கின்ற அக்கறையோடும் சிந்தனையோடும் வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை வல்ல அல்லாஹ்விடத்திலே கேட்போம். அந்த பாதையிலே அல்லாஹ் நம்மை பயணிக்க செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.